அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 41 கல்லாமை, குறள் எண் 405. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கல்லாதவர் தன்னை அறிவுடையவர் போல காட்டிக்கொள்ளும் தன்மை கற்றவர் முன்னே அவர் வாய் திறந்து பேசும்போது அந்த பேச்சினால் கெட்டுவிடும், அவருக்கு இயல்பாகவே இருக்கும் குணநலன்களும் கெட்டுவிடும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. இதற்குத்தான் திருக்குறளை படியுங்கள் படியுங்கள், இல்லை என்றால் பிறர் சொல்ல கேளுங்கள் என்று குழந்தை முதல் பெரியவர்கள் வரைக்கும் அறிந்து கொள்ள வேண்டும் திருக்குறளை என நமது ஆசிரியர் பெருமக்கள் வலியுறுத்துகின்றனர். வெள்ளைச்சட்டையும் வெளுத்த வேட்டியும் கட்டிக்கொண்டு வாய் திறக்காமல் மரியாதையோடு மக்கள் மத்தியில் இருப்பவரெல்லாம் வார்த்தைகளை தகுந்த இடத்தில் சொல்ல தெரியாமல் சொல்லி கேலிக்காளாகி துன்பப்படுகின்றனர். பலர் செய்ய தெரியாமல் செய்து கேலிக்காளாகின்றனர். இவர்களால் அடுத்து எந்த சொல்லும் செயலும் செய்ய முடியாது. வாய் திறக்காமல் அமைதியாக இருந்திருந்தால் கூட மக்கள் மத்தியில் மதிப்பாவது நிலைத்திருக்கும். திருக்குறளை படித்திருந்தாலாவது இது போன்ற சமயத்தில் இந்த குறள் நமக்கு ஞாபகம் வந்து அமைதி காத்து பேசாமல் இருந்திருக்கலாம். நம்மிடம் இருக்கும் மதிப்பு எப்போ போல இருந்திருக்கும். அதுவும் படிப்பதில்லை. இப்படி எதையும் கல்லாமல் இருந்து கொண்டு அறிவுடையவர் போல் கற்றவர் முன் பேசுபவரின் பேச்சே அவருக்கு நிறைய இருக்கும் மதிப்பையும் கெடுத்துவிடும் என்பதையே கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும் என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை அறிவுடையார் போல பேசும் கல்லாதவரின் பேச்சே அவரது இயல்பை கெடுத்துவிடும் என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.